السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று, அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவையுடையவர்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிற மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனுமா மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களே, இந்தியா முழுக்க வக்ஃபு திருத்த சட்டம் என்கிற பேரில் மத்திய அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு இந்தியாவை ஒரு கலவர பூமியாக ஆக்க வேண்டும் என்கிற சதி திட்டத்தில் திட்டம் தீட்டியே செயல்படுத்திருக்கிறார்கள் என்பதை இந்த வக்ஃபு சட்டத்தை நிறைவேற்றிய பிறகு ஆங்காங்கே முஸ்லிம்கள் ஆர்ப்பாட்டத்திலும் இறங்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இதை அவர்கள் எதிர்பார்த்து தான் செய்திருக்கிறார்கள் என்பது இந்த மாற்று கருத்தும் அல்ல. இந்த வக்ஃபு சட்டம் என்பது என்ன என்பதை இன்றைக்கு நம்முடைய முஸ்லிம்கள் பெரும்பான்மையானவர்கள் வக்ஃப் என்றால் என்னவென்றே தெரியாமல் இருக்கிறோம். அதனால் வக்ஃப் என்றால் என்ன என்பதை பற்றி நாம் இன்றைக்கு கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். வக்ஃப் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்களே, இதா மாத்தல் இன்சானு இன் கதா அமலுஹு இல்லா பிசலாஸ். ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவன் மரணித்ததோடு எல்லாம் துண்டித்து போய்விடும், மூன்றை தவிர என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒன்று சதக்கத்துல் ஜாரியா, நிலையான தர்மம். அதற்கு பிறகு அவ் இல்முன் யுன்தஃபவு பிஹி, பயன் தரக்கூடிய கல்வி. மூன்றாவது வலதும் சாலிஹும் யதுஉ லஹு, நல்ல குழந்தை, பெற்றோருக்காக துவா செய்யக்கூடிய நல்ல குழந்தை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே. இந்த ஹதீஸின் அடிப்படையாக வைத்து இந்த உலகத்தில் முதல் முதலாக வக்ஃபு செய்தவர்கள், இஸ்லாத்தில் முதல் முதலாக வக்ஃபு செய்தவர்கள் என்று பார்க்கிற பொழுது அது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்பதை வரலாறு நமக்கு கூறுகிறது. வக்ஃபு என்பது ஒருவர் தான் சம்பாதித்த அல்லது தனக்கு உடைமையான ஒரு பொருளையோ அல்லது ஒரு இடத்தையோ அல்லாஹ்விற்காக, அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெறுவதற்காக தான் மரணித்தாலும் நம்முடைய கபருக்கு நன்மை வந்து சேர வேண்டும் என்கிற எண்ணத்தில், கியாமத் நாள் வர வரைக்கும் நன்மை வர வேண்டும் என்கிற சிந்தனையில் அல்லாஹ்வுக்காக வக்ஃபு செய்யக்கூடிய வக்ஃபிற்கு தான் இதற்கு வக்ஃபு என்று சொல்லப்படும். இந்த சொத்தை அல்லாஹ்வுக்காக வக்ஃபு செய்துவிட்டால் அவர் தன்னுடைய குழந்தைகளுக்கோ அல்லது விற்பதற்கோ வாங்குவதற்கோ இது அனுமதி இல்லை என்பதை மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அப்படி பார்க்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவுக்கு செல்கிற பொழுது மதினாவுக்கு கொஞ்சம் சற்று முன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுல் குபா என்கிற ஒரு பள்ளிவாசலை கட்டி அந்த பள்ளிவாசல் மக்களின் பயன்பாட்டிற்காக, மக்கள் இறைவனை வணங்குவதற்காக முதல் முதலாக கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் மஸ்ஜிதுல் குபா என்கிற அந்த பள்ளிவாசலை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் வக்ஃபு செய்தார்கள். அதற்கு பிறகு மதினாவுக்கு சென்ற பிறகு மதினத்துல் முனவ்வரா என்கிற பள்ளிவாசலை கட்டி மக்கள் சஜ்தா செய்வதற்காக, இறைவனை வணங்குவதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வக்ஃபு செய்தார்கள் என்பதை நமக்கு ஹதீஸ்களும் வரலாறும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதற்கு அடுத்தாற்போல் முதல் முதலாக வக்ஃபு செய்தவர் யார் என்று பார்க்கிற பொழுது நமக்கு சொல்லப்படுகிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் உஹது யுத்தம் நடக்க இருக்கிறது.
அந்த நேரத்தில் ஒரு யூதர், அவர் பேர் முஹைரிக் என்று சொல்லக்கூடிய ஒரு யூதர் சொல்லுகிறார், நான் முஸ்லிம்களோடு நான் போர் செய்வதற்கு தயாராகிவிட்டேன். அந்த போர்க்களத்தில் நான் தோற்றுவிட்டால் அல்லது கொலை செய்யப்பட்டு விட்டால் என்னிடத்தில் 7 தோட்டங்கள் இருக்கிறது, அதை முகமது நபி அவர்களுக்கு கொடுத்து விடுகிறேன். அவர் எதை நினைக்கிறாரோ தான தர்மமாக அவர் கொடுத்து விடலாம் என்று சொல்லி அவர் நியத்து செய்துவிட்டு பகிரங்கமாக சொல்லிவிட்டு உஹது களத்தில் கலந்து கொண்டார். இவர் யூதர். அந்த யூதர் முஸ்லிம்களுக்கு எதிராக போர் செய்கிறார். அந்த போர்க்களத்தில் முஸ்லிம்களுடைய வாளுக்கு இரையாகி அவர் மரணித்து விட்டார், கொல்லப்பட்டு விட்டார். இவர் செய்த வக்ஃபை பெருமானார் ஸல்லல்லாஹு அங்கீகரித்து அந்த 7 தோட்டங்களையும் பொதுமக்களுடைய பயனுக்காக, ஏழை எளிய மக்களுக்கு கொடுப்பதற்காக, இன்னும் சொல்ல போனால் வருவோர் போவோருக்கு நிழலாடுவதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் வக்ஃபு செய்தார்கள் என்பதையும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்படி பார்க்கிற பொழுது நம் முஸ்லீம் அல்லாதவர்களும் முஸ்லீம் மக்களுக்காக, பொதுமக்களுக்காக வக்ஃபு செய்திருக்கிறார்கள். அதில் முதல் இடத்தை பிடிப்பவர் முஹைரிக் என்று சொல்லக்கூடிய ஒரு யூதர் தன்னுடைய 7 தோட்டங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து இதை ஏழை மக்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி வக்ஃபு செய்திருக்கிறார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதன் அடிப்படையில் பார்க்கிற பொழுது அதுபோல் இஸ்லாத்தில் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவர்களுக்கு அடுத்ததாக முதல் முதலாக வக்ஃபு செய்தவர்கள் என்று பார்க்கிற பொழுது சையதுனா உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தான் வக்ஃபு செய்திருக்கிறார்கள் என்பதும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கைபர் யுத்தத்திலே அவர்களுக்கு மிகப்பெரும் நிலம் கிடைக்கிறது. அந்த நிலத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து சொல்கிறார்கள், யார் சொல்றதா, இந்த போர்க்களத்தில் கிடைத்தது ஒரு பெரிய ஒரு பூமி கிடைத்திருக்கிறது, நிலம் கிடைத்திருக்கிறது, இந்த நிலத்தை நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இதை நீங்கள் ஏழை மக்களுக்காக கொடுத்து விடுங்கள் என்று சொன்ன பொழுது உமர் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் அந்த யுத்தத்தில் கிடைத்த அந்த மிகப்பெரிய நிலத்தை ஏழை மக்களுடைய பயன்பாட்டிற்காக அவர் வக்ஃபு செய்திருக்கிறார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்படி முன்னோர்களால் இறை நெருக்கம் கிடைக்கும் என்பதற்காக, நாம் மரணித்த பிறகும் நமக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு நல்ல நோக்கில் செய்யப்பட்ட இடங்கள் தான் வக்ஃபு என்று சொல்லப்படும். இந்த வக்ஃபு செய்துவிட்டார் என்று சொன்னால் செய்தவர் கூட அதை எடுத்துக்கொள்வதற்கு உரிமை கிடையாது. யாருக்கு வக்ஃபு செய்தாரோ அது காலம் காலமாக கியாமத் நாள் வரைக்கும் தொட்டு தொட்டு நன்மை கிடைக்குமே தவிர அதை தான் வக்ஃபு செய்தவர் கூட நான் திரும்பி பெறுகிறேன் என்று வாபஸ் வாங்கினால் கூட மார்க்கம் அதற்கு அனுமதிக்காது என்கிற அளவிற்கு செய்யப்பட்ட ஒரு காரியம்தான் இந்த வக்ஃபு நிலம். இந்த வக்ஃபு நிலம் கிட்டத்தட்ட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது இடத்தில் மிகப்பெரிய சொத்தாக இருப்பதன் காரணமாக இன்றைக்கு இஸ்லாத்திற்கு எதிராக செயல்படுத்தக்கூடிய இன்றைக்கு மதவாதிகள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், வக்ஃபு என்ற சொத்தை நிறைய பிரச்சனை இருக்கிறது என்பதற்காக திருத்த சட்டம் என்கிற பெயரிலே ஒரு திருட்டு சட்டத்தை கொண்டு வந்து முஸ்லிமுடைய சொத்தை அபகரிக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தில் தான் இவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பது நாம் மட்டும் சொல்லவில்லை, மாற்று மத தலைவர்கள் முதல் இன்னும் சொல்ல போனால் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தவர்கள் வரைக்கும் இன்றைக்கு எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்றால் எந்த அளவுக்கு என்று சொன்னால் சொல்லுகிறார்கள், ஆடு நனைகிறதாம் ஓநாய் அழுகிறதாம் என்கிற கதையில் இன்றைக்கு இந்தியாவில் ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் வக்ஃபு பிரச்சனை கையில் எடுத்து முஸ்லிம்களுக்கு ஏதோ நல்லதை செய்ய போகிறோம் என்று மக்களுக்கு மத்தியிலே பொய் பிரச்சாரத்தை செய்து அதன் மூலியமாக இஸ்லாமிய மக்களுக்காக நம்முடைய முன்னோர்கள் வழங்கப்பட்ட அந்த வக்ஃபு சொத்தை கபலீகரம் செய்வதற்காக, ஆட்டையை போடுவதற்காக இன்றைக்கு ஒரு திட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள். நாம் இதை விட்டுவிட்டோம் என்று சொன்னால் இப்படியே பல பிரச்சனைகளை கொண்டு வந்து இஸ்லாமியர்கள், இந்த இந்தியாவில் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் நிம்மதியாக இருக்கக்கூடாது என்கிற ஒரே நோக்கம்தான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. இவர்கள் வக்ஃபு சட்டத்தை கையில் எடுத்து என்பது எனக்கு ஒரு கதை ஒன்று ஞாபகம் வந்தது. இரண்டு பூனைகள் சேர்ந்து ஒரு மாமிச துண்டை எடுத்துக்கொண்டு வந்ததா, இரண்டு கொண்டு வந்து எனக்கா உனக்கா என்று பிரச்சனை சண்டை கொண்டு கொண்ட பொழுது அப்பொழுது ஒரு குரங்கு ஒன்று வந்து என்னப்பா விஷயம் அப்படின்னு கேட்ட உடனே, இந்த கறியை நான் எடுத்துட்டு வந்தேன், இது எனக்கு வேணும் உனக்கு வேணும், நான் சண்டை போட்டுக்கிறோன்னு அந்த குரங்கு சொல்லிச்சான், கொண்டாப்பா நேர் பாதியா ஆக்கி தரேன் அப்படின்னு சொல்லி அது ரெண்டா பிச்சு கையில பார்த்துச்சான். பார்த்துட்டு வலது கையில் இருக்கக்கூடிய துண்டு கொஞ்சம் பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லபக்கு ஒரு கடி கடிச்சிச்சான். கடிச்சான், வலது கையில் இருக்கக்கூடிய துண்டு குறைந்து விட்டது, இடது கையில் இருக்கக்கூடிய கறி துண்டு கொஞ்சம் பெருசா இருக்கு. உடனே இடது கையில் இருக்கக்கூடிய கறி துண்டை லபக்கென்று கடித்துதான். பார்த்தால் இடது கையில் இருக்கக்கூடிய கறி துண்டு சிறிதாகி விட்டது, வலது கையில் இருக்கக்கூடிய கறி துண்டு கொஞ்சம் பெரிதாக தெரிகிறது. இப்படியே மாற்றி மாற்றி கடித்து இரண்டு பூனைக்கும் இல்லாமல் இந்த குரங்கு தின்ன கதை என்று சொல்வார்கள். அதுபோன்று சில குரங்குகள் வேண்டுமென்றே முஸ்லிம்கள் மீது காழ்ப்புணர்ச்சி ஏற்பட்டு அவர்களுக்கு மத்தியில் நாம் நிம்மதியாக இருக்க விடக்கூடாது என்பதற்காக, இரண்டாம் பட்ச மக்களாக ஆக்குவதற்காகவே இந்த சட்டத்தை கையில் எடுத்து இன்றைக்கு மிகப்பெரிய பிரச்சனையை பூதாகரமாக ஆக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அருமையான மக்களே, இந்த வக்ஃபுக்கென்று சில நிர்வாகம் இருக்கிறது. அந்த நிர்வாகத்தில் அவர்களுக்குள்ளேயே பிரச்சனை இருக்கின்ற பொழுது இவர்கள் கையெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதிலும் சுருக்கமாக சொல்ல போனால் இந்த சட்டத்தை யார் ஏற்படுத்தியிருக்கிறார்களோ இவர்களுக்கு ஒரு சில முஸ்லிம்கள் கூட ஆதரவாக இருக்கிறார். சொல்கிறார்கள், வக்ஃபை ஏன் இன்றைக்கு மத்திய அரசு கையில் எடுத்திருக்கிறது என்று சொன்னால், முஸ்லிம்களிடத்தில் இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்து என்பது மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான இந்த சொத்தில் முஸ்லிம்களுக்கு எந்த விதமான லாபம் வரவில்லை. எனவே சரியான முறையில் ஒழுங்குபடுத்தி இந்த மக்களுக்கு நலன் பயப்பதற்காகத்தான் மத்திய அரசு செயல்படுகிறது என்று சொல்லி போடுகிற எலும்பு துண்டுக்காக பேசக்கூடிய ஈமான்தாரி என்று சொல்ல முடியாது. ஈமான்தாரின் பெயரை வைத்துக் கொண்டு பெயர் வைத்துக் கொண்டிருக்கிற சில புள்ளுகள் கூட பேசுகிற பொழுது சில மாட்டார்கள் என்ன நினைப்பார்கள் என்று சொன்னால், அவர்களே அவர்களுக்கு சாதகமாக இருக்கிற பொழுது இந்த முஸ்லிம் பாய்மார்கள் எதற்காக எதிர்க்கிறார்கள் என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு காலங்கள் மோசமாய் போய் கொண்டிருக்கிறது. எனவே அருமையான மக்களே, இந்த வக்ஃபு சட்டத்தை நம் முஸ்லிம்கள் எல்லோரும் எதிர்த்து போராட வேண்டும். நம்முடைய எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும். எங்கு அழைத்தாலும் அந்த இடத்தில் நாம் நின்று குரல் கொடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு முன்னோர்கள் எடுத்து கொடுத்த இந்த நிலத்தை அபகரிக்கிறார்கள் என்று சொன்னால், நாளை நம் நிலத்தை அபகரிப்பதற்கு மிகப்பெரிய பாரதூரம் இல்லை என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். என்று சொன்னால், ஊப்பியில் பார்க்கிறோம், சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் புல்டோசரை கொண்டு வந்து பல கோடிகளுக்கு மதிப்பான இடங்களை, வீடுகளை தகர்க்கிறார் என்று சொன்னால், இடித்து தரமட்டமாக்குகிறார் என்று சொன்னால், சட்டம் தன் கையில் இருப்பதற்காக, அவர் அதிகாரம் தன் கையில் இருப்பதற்காக அப்புராணி முஸ்லிம்கள் கட்டிய சிறுக சிறுக சேகரித்த அந்த வீடு கட்டிய வீடுகளை எல்லாம் இடித்து தரமட்டமாக்குகிறார் என்று சொன்னால், இதற்கு நாம் எதிர்ப்பு குரல் கொடுக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இது போன்ற சூழ்ச்சியான சூழ்ச்சியை அல்லாஹ் முறியடிக்க வேண்டும் என்று துவா செய்வதோடு நாம் எதிர்ப்பும் காமிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம் முன்னோர்களால் வழங்கப்பட்ட அந்த வக்ஃபு நிலங்களை அவனே பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அந்த பாதுகாப்பு கேடயமாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்ள வேண்டுமாய் துவா கேட்பதோடு நாம் ஒவ்வொரு நேரத்திலும் அவர்களுக்காக அந்த வக்ஃபு சொத்தை பாதுகாப்பதற்காக துவா செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு முன்னோர்கள் சொத்துக்களை பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், யா ரப்பி அலைஹி வஸல்லிம்.